வணக்கம். 13/5/2024 மே அன்று நமது சென்னை பகுதியில், விருகம்பாக்கம் பகுதியில் நல்ல மழை பொழிந்து கொண்டு வண்ணம் உள்ளது. மரங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளார்கள், பறவைகளும் மகிழ்ச்சியாக உள்ளார்கள். இன்று காலை 10 மணி அளவில் மிகவும் ஒரு அற்புதமான ரம்மியமான ஒரு குளிர்ந்த மரம் மழை மரக்கன்றுகளுக்கு மகிழ்ச்சி தரும் மழையாக அமைந்துள்ளது. மரங்கள் ஆஹா என்று ஒரு மகிழ்வை மழையை தழுவி மகிழ்ச்சி வெளிப்படுத்துகிறது. வருண பகவானுக்கு மிக்க மிக்க நன்றி.